இதுதான் புதுசா வந்த Aadhaar PVC card. இதுக்குள்ள அரசு நிறைய செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணிருக்காங்க. அதனால இந்த கார்டு ரொம்ப சேஃபா இருக்கும். சாதாரண Paper ஆதார் மாதிரி இல்ல, இது பிளாஸ்டிக் கார்டு. வாலெட்ல வச்சுக்கிறதுக்கு ஈஸி, டியூரபிளும். இந்த கார்டை டைரக்டா உங்க ஹோம் அட்ரஸ்க்கே பிரிண்ட் பண்ணி போஸ்ட் மூலமா ஆர்டர் பண்ணலாம். இந்த வீடியோல கம்ப்ளீட் ப்ராசஸ ஸ்டெப் பை ஸ்டெப் சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். முக்கியமா சொல்லணும்னா, ஆதாருக்கு மொபைல் நம்பர் ரெஜிஸ்டர் ஆகலைனாலும் இந்த PVC கார்டை ஆர்டர் பண்ண முடியும். முதல்ல பிரவுசர் ஓபன் பண்ணுங்க. அப்புறம் மை ஆதார்னு சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணினதும் ஒஃபிஷியல் வெப்சைட் வரும். அங்கிருந்து டைரக்டா போர்ட்டலுக்கு போகலாம். இங்க PVC card order பண்ண லாகின் செய்யவே தேவையில்லை. பேஜை கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணினா ஆர்டர் Aadhaar PVC கார்டுன்னு ஒரு ஆப்ஷன் தெரியும். அதை கிளிக் பண்ணணும். இதுக்குள்ள டோட்டலா த்ரீ வேஸ் கொடுத்திருப்பாங்க PVC Aadhaar card order பண்ண. ஆதார் நம்பர் மூலம், ஆதார் நம்பர் இல்லனா என்ரோல்மெண்ட் ஐடி மூலம், இல்லாட்டி SRN ID மூலம். இதுல ஏதாவது ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணி கண்டினியூ பண்ணலாம். இப்போ நாம ஆதார் நம்பர் ஆப்ஷனை செலக்ட் பண்றோம். ஆதார் நம்பர் இல்லனா என்ரோல்மெண்ட் ஐடி ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆதார் நம்பர் என்டர் பண்ணி கேப்சா கோட ஃபில் பண்ணணும். கீழே "My mobile number is not registeredனு ஒரு ஆப்ஷன் இருக்கும். உங்க ஆதாருக்கு மொபைல் நம்பர் லிங்க் ஆகலனா அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணினதும் நியூ மொபைல் நம்பர் என்டர் பண்ண ஆப்ஷன் வரும். இங்க எந்த மொபைல் நம்பரா வேண்டுமானாலும் என்டர் பண்ணலாம். ஏன்னா டெலிவரி டைம்ல போஸ்ட்மேன் இதே நம்பருக்கு தான் கால் பண்ணுவார். OTP இல்லாம நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போக முடியாது. இப்போ அந்த நியூ மொபைல் நம்பரை என்டர் பண்ணி சென்ட் OTP பட்டனை கிளிக் பண்ணுங்க. அந்த நம்பருக்கு வரும் OTPயை இங்க என்டர் பண்ணணும். அப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை அக்செப்ட் பண்ணி சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணினா இந்த ஸ்டெப் கம்ப்ளீட் ஆகிடும்.
இங்க கவனிக்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, உங்க ஆதார் கார்டு ஏற்கனவே ஒரு மொபைல் நம்பருக்கு லிங்க் ஆகி இருந்தா, அதே நம்பரை இங்க யூஸ் பண்ணினா அடுத்தடுத்த எல்லா ப்ராசஸும் அதே நம்பர் மூலமாவே ஆட்டோமேட்டிக்கா கம்ப்ளீட் ஆகிடும். சில நேரம் ஆதார் கார்டு ப்ரிவ்யூ காட்டுவாங்க. ஆனா இங்க ப்ரிவ்யூ எதுவும் ஷோ ஆகாது. இருந்தாலும் வரி வேண்டாம். PVC Aadhaar card உங்க வீட்டின் அட்ரஸ்க்கே சேஃபா வந்து சேரும். இது முழுக்க செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக தான், யாரும் மற்றவர்களோட ஆதாரை மிஸ்யூஸ் பண்ணாததுக்காக. அதனால இங்க ஓகே ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். இப்போ இந்த PVC கார்டை ஆர்டர் பண்ண ₹50 ஃபீ பே பண்ணணும். அதுக்காக ஐ ஹியர்பை ஆப்ஷனை செலக்ட் பண்ணி அப்புறம் மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பேமெண்ட் பண்ண பல ஆப்ஷன்ஸ் இருக்கும். Google Pay, PhonePe, credit card, debit card, wallet எல்லாமே அவைலபிள். அமௌண்ட் ரொம்ப குறைவு தான். அதனால UPI மூலம் பே பண்றது ஈஸியஸ்ட். இங்க QR code scan பண்ணும் ஆப்ஷனும் இருக்கும். இல்லாட்டி டைரக்டா உங்க ஃபேவரட் பேமெண்ட் ஆப்பை சூஸ் பண்ணிக்கலாம். QR code scan பண்ணி ₹50 பேமெண்ட் சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் ஆனதும் ஸ்கிரீன்ல சக்சஸ் மெசேஜ் காட்டும். அதுக்கப்புறம் பேமெண்ட் ஸ்லிப் டவுன்லோட் பண்ண ஒரு கேப்சா கோட் கேட்பாங்க. அதை சரியா என்டர் பண்ணணும். அப்புறம் டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட்னு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணினா அந்த ஸ்லிப் மொபைல் அல்லது கம்ப்யூட்டர்ல டவுன்லோட் ஆகிடும். இந்த ஸ்லிப்பை சேஃபா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்லிப்ல SRN number mention பண்ணிருக்கோம். இதை வைத்து எப்போ வேணாலும் உங்க ரிக்வெஸ்ட்டை ட்ராக் பண்ணலாம்.
இவ்ளோதான். இப்படி PVC Aadhaar card order சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகிடும். கவர்மெண்ட் சைட்ல இருந்து கார்டு பிரிண்ட் பண்ணி ஆதார்ல ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணிய அட்ரஸ்க்கே அனுப்பி வைப்பாங்க. ட்ராக்கிங் ஆப்ஷனும் இங்க அவைலபிள் தான். கரண்ட் ஸ்டேட்டஸ்ல கார்டு பிரிண்டிங் ஸ்டேஜுக்கு போயிருக்கும். கார்டு பிரிண்ட் ஆகி டிஸ்பேச் ஆன உடனே அது உங்க வீட்டுக்கு சென்ட் ஆகும். இங்க இந்தியா போஸ்ட் ஏர்வே பில் நம்பரும் காட்டுவாங்க. அதை யூஸ் பண்ணி இந்தியா போஸ்ட் வெப்சைட்டுக்கு போய் கார்டு எங்க வந்திருக்கு, எப்போ டெலிவரி ஆகும் அப்படின்னு ட்ராக் பண்ணலாம். இந்த மாதிரி ஈஸியா நீங்க PVC ஆதார் கார்டை உங்க வீட்டுக்கே ஆர்டர் பண்ணலாம். இந்த கார்டுக்குள்ள கவர்மெண்ட் நிறைய செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதனால போட்டோ காப்பி பண்றதோ க்ளோன் பண்றதோ ஈஸி கிடையாது. கார்டு ரொம்ப டியூரபிள், வாலெட்ல கூட ஈஸியா ஃபிட் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சேனலுக்கு புதுசா வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதை தவிர வேற எந்த டாபிக்ல வீடியோ வேணும்னாலும் கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். இப்படியே இன்னொரு புதிய வீடியோல மீண்டும் சந்திப்போம். அதுவரை குட் பை, ஜெய் ஹிந்த்.